Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் இன்னைக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். 1939 ஜூன் மாத வாக்கில் மகாபெரியவா திருச்சியில் இருந்தார். திருச்சியில் ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், மலைக்கோட்டை இதெல்லாம் ஒரு முக்கியமான க்ஷேத்திரம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தெரியும், வருஷத்தில் எல்லா நாளுமே திருவிழா. திருச்சி திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி தாடங்க பிரதிஷ்டை இப்போ சமீபத்தில் இப்போ இருக்கிற பெரியவா சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இந்த தாடங்க பிரதிஷ்டை அங்கே பண்ணினார். திருச்சி திருவானைக்காவலில் தாடங்க பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு பாத்தியதை, ஒரு உரிமை காஞ்சி காமக்கோடி மடத்துக்கு இருக்குது. மகாபெரியவாளுக்கு முந்தி இருந்த மகான்கள் ஆரம்பித்து அந்த தாடங்க பிரதிஷ்டை அங்கே தான் பண்ணி கொடுக்கறது வழக்கம். மலைக்கோட்டை மாத்ருபூதேஸ்வரர் தாயுமானவர், அற்புதமான சுவாமி. எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு திருச்சியிலேருந்து புறப்பட்டு மகாபெரியவா கும்பகோணத்துக்கு வர்றார். எந்த வழியாக வர்றாருன்னா பூதலூர், வல்லம், தஞ்சாவூர், ஈச்சங்குடி, சுவாமிமலை இது வழியாக வர்றார். இது வழியாக கும்பகோணத்துக்கு வந்துட்டார். கும்பகோணங்கிறது பல காலத்திற்கு முன்னால் மடத்தினுடைய ஹெட் ஆஃபீஸே இங்கே இருந்துன்னு சொல்லுவாள். கும்பகோணத்தில் ரொம்ப முக்கியமான இடம். கும்பகோணத்தில் இருக்கிற சங்கர மடம்ங்கிறது ரொம்ப பெரிய இடம். இந்த மடத்திலே பல இதற்கு முந்தைய ஆச்சாரியர்களது அதிஷ்டானங்கள் இங்கே இருக்குது.
இந்த மடத்துக்கு பக்கத்தில் காளகஸ்தீஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அது தஞ்சாவூர் ஆண்ட ராஜா இந்த ஆச்சாரியர்கள் வணங்குவதற்கு ஒரு கோவில் இருக்குன்னு அந்த கோவிலை கட்டி கொடுத்தான். அந்த தெருவுக்கு பேர் மடத்து தெருவுன்னு பேர் கும்பகோணத்தில். அப்படின்னா அந்த மடம் கும்பகோணத்தில் எவ்வளோ முக்கியம்னு பாருங்கோ. சங்கர் மடம்ங்கிறது அங்கதான் பெரியவா வர்றார். திரளான கூட்டம், எண்ணற்ற பக்தர்கள். அப்ப கும்பகோணத்தில் இருக்கிற ஒரு அன்பர் பெரியவா கேம்பில் தன்னை இணைச்சுக்கிறார். அவர் பேர் என்ன அப்படின்னா மண்வண்டி ரத்தனம்னு பேர். அவர் பேர் ரத்தனம். அவர் பேருக்கு முன்னாடி மண் வண்டி அப்படிங்கிறது ஒட்டின்னு இருக்கு. நம்ம இப்போ பார்க்குறோம் இல்லையா, யாரான ஒருத்தர்னா ஒருத்தர் பேரோட ஊர் சேர்ந்துருக்கும், இல்லைன்னா தொழில் சேர்ந்துருக்கும். இப்போ காஞ்சி மடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே பேரில் நிறைய பேர் இருப்பார். ராமமூர்த்திங்கிற பேரில் இருப்பார். ஒருத்தருக்கு சிகப்பு ராமமூர்த்தி, ஒருத்தருக்கு கருப்பு ராமமூர்த்தி, இன்னொருத்தருக்கு வேற ஏதான ஒரு அடைமொழி வச்ச ராமமூர்த்தி அப்படின்னு கூப்பிடுறது ஒரு வழக்கம் அது. ஏன்னா ஒரே பேரில் ஒரு 3-4 பேர் இருந்தால் ஒரு கூப்பிடும் போது யாரை கூப்பிடுறான்னு ஒரு குழப்பம் வரக்கூடாதுங்கிறதுனால சேப்பு ராமமூர்த்தி அப்படின்னு அவர் ஒருவர் இப்போ இருக்க. சேப்பு ராமமூர்த்திங்கிறவர் இப்போ இருக்க. பெரிய அனுகிரகம். அவரோட பேரை சொல்றதுக்கே நமக்கெல்லாம் ஒரு கொடுப்பின ஒரு பாக்கியம் வேணும். மகாபெரியவருக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணவர் சேப்பு ராமமூர்த்தியின் பேர். அதே போல் ஒவ்வொரு பேருமே அப்படிதான். எல்லாமே பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணவெல்லாம் பேர் அந்த மாதிரி பிரித்து வைப்பார். இந்த ரத்தனம் பாருங்க, அவருக்கு பேருக்கு முன்னாடி மண்வண்டி ரத்தனம்னு பேர். என்ன மண்வண்டி அப்படின்னா, இவர் வந்து ஒரு காலத்தில், அதாவது மடத்தோட இணைவதற்கு முன்னால் கும்பகோணத்தில் இந்த மண் வண்டி தான் வச்சிருந்தார். ஒரு மாட்டு வண்டி. மாட்டு வண்டின்னா என்ன, இந்த கூண்டு வண்டி கிடையாது. இந்த வண்டியில் மண்ணை எடுத்து போடுவார். எங்கெங்கே மண் கிடைக்கிறது எல்லாம் அவருக்கு தெரியும். அந்த மண்ணெல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல வச்சுப்பார். யாரான ஏதான வீட்டு வேலை மற்ற வேலைகள் அவர்களுக்கு மண் தேவை அப்படின்னா இந்த மண் வண்டி ரத்தினத்துக்கு ஒரு தகவல் கொடுப்பார். எனக்கு இத்தனை வண்டி மண் வேணும் அப்படிம்பார். இவருடைய அட்ரஸ்லாம் கேட்டுட்டு எந்த அட்ரஸில் டெலிவரி பண்ணணுமோ இவரே போய் மண் வண்டி ஓட்டிட்டு போய் இந்த மண்ணை அங்கே இறக்கிட்டு வந்துடுவார். அதனால் அவர் பேர் மண்வண்டி ரத்தனம்னே பேர். இவர் மகாபெரிவா கைங்கரியத்தில் தன்னை நினைச்சிட்டார். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, சில பேருக்கு ஏதோ ஒரு சமயத்தில் பொருள் மேலே ஒரு வெறுப்பு, ஒரு அவர்ஷனே வரும். அது எப்படின்னா, பெரிய பணக்காரருக்கு தான் அது வரணுங்கிறது கிடையாது. ஒரு சாதாரணமான தொழிலில் இருக்கிற, ஒரு சாதாரணமான சம்பாத்தியத்தில் இருக்கிறவருக்கு கூட அதெல்லாம் வரலாம். ஒன்றும் இது இவருக்கு தான் வரணும், இவருக்கு வரக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது எதையும் அதிகம் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா அதன் மேலே நமக்கு ஒரு சலிப்பு வரும். எதையுமே பார்க்காம இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அடப்போட அதை நான் பார்த்தே இல்லை, காலம் முழுக்க நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த பணம் இருக்கிறவளுக்கு பணத்து மேலே வெறுப்பு இருக்கும். பணமே பார்க்காதவனுக்கு ஆமாம் பணம் இருந்தால் என்னத்தை கழிக்க போகிறோம், நம்ம ஆரம்பத்திலே இப்படியே இருக்கோம், இப்படியே போட்டோம் வாழ்க்கை அப்படிம்பா. இந்த மண்வண்டி ரத்னம் ஒரு காலகட்டத்தில் எல்லாவற்றையும் விட்டுட்டு இந்த மகான் பல இடத்துக்கு யாத்திரை போறாரே, இவருக்கு நம்ம கைங்கரியம் பண்ணுவோம், நம்ம சொச்ச வாழ்க்கையை இவரோட செலவு பண்ணுவோம் அப்படின்னு அந்த தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு Maha Periyava பார்வையில தான் இருக்கணும், அந்த மகானுடைய அனுகிரகத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்துட்டேன், பெரியவா கிட்ட வந்துட்டேன். முழுக்க முழுக்க பெரியவா தான் அவருக்கு. ஒருத்தர் புதுசாக வரார் அப்படின்னா, மடத்துக்கு வர்றார் அப்படின்னா அவருக்கு வந்து என்ன வேலை கொடுக்கறது, எதில் அவரை உட்காத்தி வைக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த மண்வண்டி ரத்னம் வந்தோடனே அவருக்கு என்ன பொறுப்பு அங்கே கொடுக்கப்பட்டது அப்படின்னா, மடத்தில் முக்கியமான பொறுப்பு என்னென்னா தீவட்டி ஏந்துறது. தீவட்டின்னா அந்த ஒரு இருள் நேரத்தில் பிடிச்சிட்டு போவா, அதுக்கெல்லாம் ஒரு ஆள் இல்லாமல் இருந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.